பெண்கள் வந்து ஏன் கோபமானவங்களா இருக்கிறாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக பண்ணுறாங்க, ஏன் வந்து பணம் வேணும் காசு வேணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், மாதவிடாய் பிரச்சனை தான். அந்த மென்சஸ் சைக்கிள் இருக்கு இல்லையா, அந்த மென்சஸ் சைக்கிள்ங்கிறது சரியான ஒரு நடக்கலை அப்படின்னா மூளையினுடைய செயல்பாடு சீராக வந்து இருக்கவே இருக்காது. அப்போ யாருக்கெல்லாம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குதோ அவங்க அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சிந்தனை தன்மையில் மாற்றங்கள் வந்து வந்துடும். அப்போ யூட்ரஸில் கட்டி இருக்குது, சரிங்களா, கர்ப்பப்பை கட்டி வந்துடுச்சு, கர்ப்பப்பையை வெட்டி எடுத்துட்டாங்க, இப்படின்லாம் இருக்கும்போது அவங்களுடைய சிந்தனையில் தெளிவான விளக்கம்ங்கிறது வராது. ஒன்று அதிகமாக விட்டு கொடுக்குறவங்களா இருப்பாங்க, ரொம்ப விட்டு கொடுத்து போகிறவங்களா இருப்பாங்க, இல்லை ஏமாந்து போகிறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா யாரையாவது வந்து தன் மீது தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குறைபாடு என்ன பண்ணும்னா அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி வேலை செய்கிற மாதிரி பண்ணும். இப்போ இந்த விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ எந்த காரணத்தை கொண்டும் ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ண